Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் கிருஸ்மஸ் குக்கீஸ் செய்து செஞ்சிட்ருக்கேங்க. இது வந்து பெங்களூரில் கற்றுக்கிட்டது. இது பேர் கலகலான்னு சொல்லுவாங்க. இது டிஃப்ரெண்ட் ஷேப்பில் செய்யலாம். Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. இது பேர் கலகலான்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது நிறைய பேருக்கு தெரியும். அதாவது கிறிஸ்மஸ் கொண்டாடுற அத்தனை பேருக்குமே இது தெரியும். ஏன்னா அவங்க வீட்டில் இது விதவிதமாக செய்வாங்க. ஆனால் ஒரே மாவு தான். ஒரே மாவில் பலவித ஷேப்பு, பலவித குக்கீஸ் செய்வாங்க. இப்போ நான் என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். கு மைதா மாவு கால் கிலோ, ரவை நூறு கிராம், ஒரு முட்டை, சர்க்கரை ஒரு நூறு கிராம் தாங்க. கம்மியாக தான் போடணும், ரொம்ப இனிப்பாக இருக்கக்கூடாது. இப்போ மைதாவை எடுத்து போட்டுக்கிட்டேன். கால் கிலோ மைதா, நூறு கிராம் ரவையை அதில் கலந்துக்க வேண்டியது தான். இப்போ நான் பால் எடு ஒரு கிளாஸு எடுத்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கிறேங்க. அதில் வந்து நான் ஒரு முட்டை, சர்க்கரை, இத்தனை சர்க்கரை பாருங்கள், ஒரு நூறு கிராம் தான் போடணும். இத்தனை மாவுக்கும் நம்ம நூறு கிராம் தான் போடணும். அப்போ தான் கொஞ்சம் நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு, திகட்டாமல் இருக்கும். இப்போ ஒரு முட்டை அதில் கலந்துக்கிட்டேங்க. பட்டர் இருந்தால் பட்டர் கலந்துக்கலாம். மோஸ்ட்லி பட்டர் தான் போட்டுட்ருப்பாங்க. இப்போ வந்து அதாவது பெங்களூரில் நான் சொல்கிறேன். நெய் இருக்கிறதுனால நான் நெய் போட்டுக்கிட்டேன். இப்போ இதுக்கு ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டு ஒரே ஒரு முட்டை, ஒரு கிளாஸ் பால், அவ்வளோதாங்க. இது நல்லா விஸ்க் எடுத்து அடிச்சு விடலாம். இந்த சர்க்கரை கரையிற வரைக்கும் நம்ம அடிச்சு விடலாம். இப்போ நல்லா கரையணும். சர்க்கரை வந்து தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு நம்ம கரைச்சிக்கணும். இல்லைன்னா கூட நம்ம சர்க்கரையை பவுட்ரு பண்ணி கூட போடலாம் தான். ஆனாலும் நான் அதை போடலை. இப்படி நம்ம முட்டை நல்லா அடிச்சு விடணுங்கிறதுக்காகவே சர்க்கரையை போட்டுட்டேன். இப்போ நான் மாவு எடுத்து நல்லா பெசரி விடுறேங்க. அது வந்து ரவையும் மைதாவும் போட்டது தான். இது நல்லா கலந்து விட்டுட்ட பிறகு நம்ம அந்த முட்டை பால் இதில் மிக்ஸ் பண்ண வேண்டியது தான். இப்போ முட்டையும் பாலையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணி இதை செய்யணும். நம்ம சுகர் என்றைக்குமே இது இந்த குக்கீஸ் மட்டும் சுகர் அதிகமாக இருக்கவே கூடாது. ஒன்றுக்கு ஒன்று அந்த மாதிரி எதுவுமே இருக்கக்கூடாது. இப்போ இது வந்து முந்நூற்றி ஐம்பது கிராம் எல்லாம் சேர்த்து இந்த மாவு இருக்குதுன்னா அது வந்து நூறு கிராம் தான் சர்க்கரை. ஏலக்காய் இதுக்கு போட தேவையில்லைங்க. இதை இப்படியே தான் செய்யணும். ஒரு சிலர் போடுவாங்க, ஆனால் நாங்கள் போடுவோம், எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் போடலை. இது வந்து நாங்கள் கற்றுக்கிட்டது தான். ஏன்னா கிரி கிறிஸ்மஸ் அன்றைக்கி எங்களுக்கு நிறைய ஸ்வீட் வரும். கிறிஸ்தவர்கள் நிறைய ஸ்வீட் கொடுப்பாங்க, இந்த குக்கீஸ் கொடுப்பாங்க. நாங்கள் நல்லா சாப்பிடுவோம். அப்புறம் அதே மாதிரி அவங்கக்கிட்டேயும் நாங்கள் இதை கற்றுக்கிட்டோம். ரொம்ப நல்லா இருக்குங்க. இது கிறிஸ்மஸ் அன்றைக்கி ரொம்ப பாப்புலரான டிஷ் இது. எல்லார் வீட்லேயும் இது அதாவது எல்லாருக்குமே கொடுப்பாங்க அவங்க.
நாங்களும் இது வந்து அப்பப்போ செஞ்சு சாப்பிடுவோம். எங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு குக்கீஸ் தான் இது. இது பேர் கலகலான்னு நான் சொன்னேன் இல்லைங்களா, இது பேர் கலகலா தான். இது வந்து டிஃப்ரெண்ட் ஷேப்லேயும் செய்யலாம். எப்படி தண்ணியாக கரைச்சி அதை வந்து ரோஸ் குக்கின்ற ஒரு ஒரு கரண்டியில் நம்ம அது ம அப்படியே அமுக்கி எண்ணெயில் விடணுங்க. அப்படியே ரோஸ் மாதிரி வரும். அது நல்லாயிருக்கும். இப்போ நல்லா போட்டு பிசைஞ்சாச்சு. கொஞ்சம் மாவும் கலந்து நல்லா பிசைஞ்சிட்டேன். இந்த அளவு தடிமனாக ஒரு சாத்துக்குடி அளவு மாவு எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு அப்படியே தடிமனாக தான் தேய்க்கணும். தடிமனாக தேய்ச்சி நம்ம கட் பண்ணிடலாம். மைதா மாவில் நம்ம செய்கிறதால ரொம்ப கெடுதின்னு எல்லாம் இப்போ எல்லாம் சொல்லிட்டு தான் இருக்காங்க. அதனால் என்ன பண்ணுறதுங்க, மைதாவில் தான் இது செஞ்சு செஞ்சாகணும். கோதுமை மாவுலேயும் செய்யலாம், ஆனால் டேஸ்ட் இந்த மாதிரி வரவே வராது. இப்போ கேக்கு அது எல்லாமே மைதாவில் செஞ்சால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது போல் தாங்க இந்த குக்கீஸும் மைதா மாவில் தான் செய்ய செய்யணும். எப்போ ஒரு நாள் நம்ம வருஷத்துக்கு ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்றோம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு என்னுடைய எண்ணம். அதனால் மைதா மாவுன்னு நம்ம ஒதுக்கிடக்கூடாது. நமக்கு அதில் டேஸ்ட்டான ஒரு டிஷ்ஷு இருக்குதுன்னா நம்ம செஞ்சு சாப்பிடணும். இது பாரம்பரியமான ஒரு டிஷ் தான். இதில் வந்து முட்டை, நெய் எல்லாமே கலந்து இருக்கிறதுனால இதில் வந்து ஹெல்த்து ப்ராப்ளம் எதுவும் வராது. இப்போ எல்லாம் கட் பண்ணியாச்சுங்க. பீஸ் பீஸாக கட் பண்ணி நம்ம எடுத்து வச்சு சு சுட வேண்டியது தான். நம்ம எந்த ஷேப்பில் வேணுமுன்னாலும் ச நம்ம கட் பண்ணிக்கலாம். நான் சும்மா ஸ்கொயர் ஷேப்பில் தான் கட் பண்ணியிருக்கேன். இது வந்து போர்க்கில் கூட நம்ம அப்படியே சுருட்டி செய்யலாங்க. அந்த காலத்தில் அப்படி தான் செஞ்சிட்ருந்தாங்க. அது அந்த போர்க்கில் நான் அப்படியே சுருட்டி வச்சா அப்படியே ஒரு மாதிரி இதாக சங்கு மாதிரி இருக்கும். ரொம்ப நல்லா தான் இருக்கும். அது ஒரு அது ஒரு டேஸ்ட்டாகவே இருக்கும். இது ஒரு டே இதே அது ஒரே மாவு தான். அதில் சுருட்டி செஞ்சால் அது ஒரு டேஸ்ட் வரும். இப்படி செஞ்சால் இது ஒரு டேஸ்ட் வரும். அந்த மாதிரிங்க. இதே மாவாக அதாவது டைல்யூட் பண்ணிவிட்டு ரோஸ் குக்கியில் போட்டால் அது ஒரு டேஸ்ட் வருங்க. ஆனால் மாவு என்னமோ ஒரே மாவு தான். இப்போ நம்ம எல்லாம் பிரித்து எடுத்து வச்சிடலாம். எண்ணெய் வடை சட்டியில் ஊற்றி வச்சுருக்கேங்க, காஞ்சிட்ருக்கு. முதல்ல நான் ஊற்றி வச்சுட்டேன், சிம்மிலேயே வச்சுருந்தேன். இப்போ நான் ஒன்று ஒன்றா போட போகிறேங்க. அப்படியே தூக்கி எல்லாம் போட முடியாது. தட்டோடு அப்படியே நம்ம போட்டோம்னா அது ஒட்டிட்டு தான் இருக்கும். அதனால் நம்ம கொஞ்சம் ஒன்று ஒன்றா மெதுவாக நம்ம பொறுமையாக போடணும். அருமையாக இருக்குங்க இது. அதாவது நம்ம பிஸ்கெட்டெல்லாம் வாங்கி சாப்பிட்றோம், அது கூட மைதா மாவில் செஞ்ச பிஸ்கெட் தான். பாருங்கள் எப்படி இருக்குது, அருமையாக இருக்குங்க. நல்லா எண்ணெயை வடித்து எடுத்து வச்சிடலாம். கலகலா ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். அனைவருக்கும் கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். இதை நான் முதல்லே சொல்லணும், ஆனால் நான் கடைசியாக சொல்கிறேன். Bangalore to Salem food சேனலுக்கு ஒரு கமெண்ட் கொடுத்து சப் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.